செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் இரவு வேளையில் கைது செய்யப்பட்டு நள்ளிரவு வேளையில் பலத்த பாதுகாப்போடு கொழும்புக்கு அழைத்து வரப்பட்ட பிள்ளையான் தொடர்பான பல விடயங்கள் தான் இப்போது பேசு பொருளாகி இருக்கின்றன. பலரும் பல விடயங்களை நேற்று ஊகங்கள் அடிப்படையில் கூறிக்கொண்டிருந்தார்கள், பதிவுகள் இட்டிருந்தார்கள். ஆனால் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கைதினுடைய காரணத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்களுடைய காணாமல் போதல் அல்லது படுகொலை தொடர்பிலே தான் இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த கைது சந்தேகத்தின் அடிப்படையில் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவை தொடர்பில் தான் இப்போதைய நிலைமைகள் இருக்கின்றன என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்றைய தினம் செய்தியினை வெளியிட்டிருந்தார். அது ஒரு புறம் இருக்க, போலீஸ் ஊடக பேச்சாளருடைய கருத்து இவ்வாறான சூழ்நிலையில் இந்த கைதுக்கான ஆரம்பம் எப்போது இடம்பெற்றது என்கின்ற ஒரு தகவல் மட்டும்தான் இப்போது எல்லோரிடமும் இருக்கின்றது. எல்லோரும் நினைப்பது போன்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அவர்களுக்கு அவர்களிடம் இருந்த தகவலின் அடிப்படையில் இப்போது பிள்ளையானை கைது செய்திருக்கின்றார்கள். அந்த தகவலின் அடிப்படையில் தான் அந்த கைதுகள் இடம்பெற்றிருப்பதாக எல்லோரும் நினைக்கலாம். ஆனால் அது அவ்வாறான சூழ்நிலை இல்லை என்பதுதான் இப்போது இருக்கின்றது. அவர்களுடைய ஆதரவாளர்களை பொறுத்தவரையில் எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் இரவு வேளையில் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். இரவு வேளையிலே வீடு புகுந்து அவருடைய கைது இடம்பெற்றிருப்பதாக அவருடைய ஆதரவாளர்களின் ஆதங்கம் இருக்கின்றது. கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று ஒன்று உருவாக்கப்பட்டது. கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்கின்ற ஒன்று, குறிப்பாக அதிலே மூன்று அரசியல்வாதிகள் உள்ளடக்கப்பட்டிருந்தார்கள். அதில் குறிப்பாக சொல்ல போனால் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பிலே இருந்தவர்கள் வியாழேந்திரன், பிள்ளையான், கருணா போன்றவர்கள் அந்த கூட்டணி கூட்டமைப்பிலே இருந்தார்கள். கடந்த மார்கழி மாதம் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இருப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவுக்கு கருணா அழைக்கப்பட்டார் என்கின்ற செய்தி ஊடகங்களில் முதன்மையானதாக செய்தியாக பார்க்கப்பட்டது. எதற்காக அழைக்கப்பட்டார் என்று கேட்கப்பட்ட போது அவர் கூறிய ஒரு விடயம், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் ரவீந்திரநாத்துடைய கடத்தல் அல்லது காணாமல் போதல் தொடர்பான மேலதிக தகவலை பெறுவதற்காக என்னை அழைத்திருந்தார்கள். அவை தொடர்பான மேலதிக தகவல்களை நான் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு வழங்கி இருக்கின்றேன் என்கின்ற தகவலை கருணா கூறியிருக்கின்றார்.
அ- அதாவது எங்களோட அஹ், உபவேந்தர் அஹ், ரவீந்திரநாத் அவர்கள் அஹ், கடத்தப்பட்டது சம்பந்தமாக சில கருத்துக்களை என்னிடம் சிஐடியினர் கேட்டு அறிந்து கொண்டனர். அவை அதில் அஹ், அஹ், தெரிந்த விடயங்களை நான் தெளிவாக அவர்களுக்கு கூறியிருக்கின்றேன்.
ආපහු එන්න කිව්වද?
என்ன சரி, அது.
අපි
கருணா வழங்கிய மேலதிக தகவலின் அடிப்படையிலே தான் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய கைது இடம்பெற்றிருக்கலாம் என்று கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரை பொறுத்தவரையில் அவர்கள் எதனையும் வெளிப்படையாக கூற மாட்டார்கள் என்பது எல்லோரும் அறிந்த விடயம். இந்த ரவீந்திரநாத் என்பவர் யார்? ரவீந்திரநாத் ஏன் கடத்தப்படுகிறார், படுகொலை செய்யப்படுகிறார் என்கின்ற கேள்விகள் எல்லாம் உங்களிடம் இருக்கலாம். அவர் கைது செய்யப்பட்டாரா அல்லது கடத்தப்பட்டாரா, அவருக்கு என்ன இடம்பெற்றது என்பது தொடர்பில் இன்று வரையும் எல்லோரிடமும் பலத்த சந்தேகங்கள் இருக்கின்றன. அவர் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் அவர் கொழும்பிலிருந்துதான் மட்டக்களப்பு திரும்பிய போதுதான் அவர் கைது செய்யப்பட்டார் என்கின்ற தகவல் மேலதிக தகவலாக இருக்கின்றது. அதனை கருணா அவர்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அந்த வகையில் பார்க்கின்ற போது ரவீந்திரநாத் அவர்கள் இரண்டாயிரம் காணாமல் போகின்றார், காணாமல் போக செய்யப்படுகின்றார். டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கருணாவிடம் வாக்குமூலம் பெறப்படுகின்றது. இவருடைய கைதுக்கான காரணங்கள் இப்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இனி இந்த கைதினுடைய தன்மைகள் எப்படி இடம்பெறப் போகின்றது? இந்த ரவீந்திரநாத் யார்? மட்டக்களப்பு மா மாவட்டம் என்பது ஒரு அழகிய வகையில் ஒரு தன்னெழுச்சி அல்லது புத்தெழுச்சியான மாவட்டமாக வர வேண்டும் என்பதில் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் மட்டக்களப்புக்காக அர்ப்பணித்த ஒரு உயர்ந்த மா மனிதராகவே ரவீந்திரநாத் அவர்கள் இருக்கின்றார். கரடியனாறு விவசாய பண்ணையில் உதவி ஆராய்ச்சியாளராக இணைந்து கொண்ட காலப்பகுதியில் தான் அவர் புதிதாக அவருடைய ஆய்வின் மூலம் சில விவசாயத்துக்கு உதவக்கூடிய மிளகாய் செடிகளை கூட வெளி அவர் ஆய்வு செய்து வெளியிட்டிருந்ததாக கூட தகவல்கள் இருக்கின்றது. இப்படிப்பட்டவர் தான் ரவீந்திரநாத். கிழக்கு பல்கலைக்கழகத்திலே உபவேந்தராக இருந்த காலப்பகுதியில் அந்த காலப்பகுதியில் பேராசிரியர் ஒருவர் பலர் கொலை செய்யப்பட்டார்கள், பலர் கடத்தப்பட்டார்கள். கடத்தல்கள் சம்பவங்கள் எல்லாம் குறைந்த பாடில்லை. அந்த காலப்பகுதி என்பது கிழக்கு பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணமும் ஒரு கொலைக்களமாக காட்சியளித்திருந்தது. அதே காலப்பகுதியில் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வர முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் இருந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் விரிவுரையாளர் தம்பையா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். சிரேஷ்ட ஊடகவியலாளர் சிவராம் அவர்களுடைய படுகொலை அதே காலப்பகுதியில் கொழும்பு பகுதியில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே சிரேஷ்ட ஊடகவியலாளர் நடேசன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே மட்டக்களப்பு இணை பேராலயத்தில் நத்தார் திருப்பலியின் போது மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அதே போன்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் பணியாளர்கள் கடத்தப்பட்டார்கள். மட்டக்களப்பிலிருந்து வன்னிக்கு செல்லுகின்ற போது கடத்தப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் இருக்கின்றது. இவைகள் அடிப்படையாக வைத்து இன்னும் பல விவகாரங்கள் நிலுவையிலே இருக்கின்ற போது இந்த கைது இப்போது இடம்பெற்றிருக்கின்றது. இதில் திடமான ஒரு முடிவுக்கு வரலாம். கருணாவினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இந்த கைது இடம்பெற்றிருப்பதற்கான அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாகவே இப்போது கூறப்படுகின்றது. இந்த காலப்பகுதியில் கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த போது பல விடயங்கள் இலங்கையில் நடந்தேறி இருக்கின்றன. அதற்கு சான்றாகவும் பல விடயங்களை பலரும் இன்று வரையும் கூறுகின்றார்கள். இந்த வதை முகாமாக இருக்கலாம், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் கா காணப்பட்ட கடத்தல்களாக இருக்கலாம், கடத்தல்களுக்கு மிக பிரதான காரணங்களாக இருந்த விடயங்களாக இருக்கலாம். அனைத்திலுமே கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் தொடர்புபட்டிருக்கின்றார். தொடர்புபட்டதற்கான அனைத்து விடயங்களும் அமெரிக்காவை தளமாக கொண்ட பல சஞ்சிகைகளில் வெளியாகியிருந்தது. அமெரிக்க தூதரகத்தை மேற்கோள் காட்டி இந்த தகவல்களும் அன்றைய காலப்பகுதியில் வெளிவந்திருந்ததை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். அதில் குறிப்பாக சொல்ல போனால் கோட்டபாய ராஜபக்சவால் இயக்கப்பட்ட ட்ரிப்போலி பிளட்டூன், ட்ரிப்போலி படைப்பிரிவானது இதில் முக்கிய பங்காற்றியிருந்தது. அதன் இயக்குநராக கோட்டபாய ராஜபக்ச இருந்ததாக எல்லோரும் நம்புவதற்கப்பால் அதற்கான வலுவான சான்றுகளும் தென்னிலங்கையில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்திலே கடந்த காலங்களில் சாணக்கியன் அவர்கள் நாடாளுமன்ற உரைகளிலே இந்த அமைப்பு தொடர்பான பல விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்லாது மேஜர் ஜெனரல் கபில, அதே போன்று முதல் தர பிரிகேடியராக இருந்த அமல் கருணாசேன போன்றவர்கள் எல்லாம் இதனுடைய பிரதான இயக்குநர்களாக இருந்திருக்கின்றார்கள். அவர்கள்தான் இந்த படைப்பிரிவை இயக்கி இருக்கின்றார்கள். இந்த படைப்பிரிவு இயக்கியது முக்கியமல்ல, அந்த படைப்பிரிவு எதற்காக இயக்கப்பட்டது? கடத்தல்கள், காணாமல் போதல்கள் மற்றும் கப்பம் பெறுதலினுடைய மிக பிரதான உறைவிடமாக இந்த படைப்பிரிவு இருந்திருக்கின்றது. முப்பத்தைந்து லட்சம் பிள்ளையானுக்கு அரசு பொது நிதியிலிருந்து மாத ஊதியங்கள் மாதா மாதம் சென்றதாக கூட தகவல்கள் இருக்கின்றன. கிழக்கின் பிரதான இராணுவ முகாம்களாக பார்க்கப்பட்ட இருதயபுரம் இராணுவ முகாம், வெலிக்கந்தை இராணுவ முகாம் உட்பட பல முகாம்களில் பிள்ளையானுக்கு அதற்குள் இருந்து செயற்படுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வெலிக்கந்தை இராணுவ முகாமில் பல முகாம் இருந்தது. அதனை அண்டிய பகுதியில் தான் தீவுச்சேனை பகுதியிலே பிள்ளையானுக்கான தளம் இருந்தது. காகிதாலை, வாழைச்சேனை காகிதாலையில் அதற்குரிய தளம் இருந்தது. மட்ட மட்டக்களப்பு விசேட அதிரடிப்படை முகாமை அண்டிய பகுதியில் அதற்குரிய தளம் இருந்தது. இவ்வாறான தளங்களை எல்லாம் அன்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் இவருக்கு வழங்கியிருந்தார். இது எதற்காக வழங்கப்பட்டது, இதனுடைய பின்னணிகளை எல்லாம் பார்க்கின்ற போது பல விவகாரங்கள் கடத்தல்களாகவே அங்கு வெளிவந்திருந்தன, வெளிக்கொண்டு வந்திருந்தன. நேரடியாக பிள்ளையானவர்களை பயன்படுத்தி இருக்கிறார். சொந்த லாபத்துக்காக வேறு தரப்புகளிடம் தங்கள் சொந்த இனத்தை விலை பேசியவர்களுடைய நிலையேறி இப்போது வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய சம்பவமாக இருக்கின்றது. மேலே குறிப்பிட்ட இரண்டு இராணுவ அதிகாரிகள் தொடர்பில் இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது, கோட்டபாய ராஜபக்சவால் இயக்கப்பட்ட விசேட படைப்பிரிவு தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுத்தது, இவ்வாறான கேள்விகளுக்கெல்லாம் பதில் கூற வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருப்பாராக இருந்தார் மேஜர் ஜெனரல் கபில அவர்கள் அடுத்ததாக கைது செய்யப்பட வேண்டும். முதல் பிரிகேட் தளத்தினுடைய அதிகாரியாக இருந்த பிரிகேடியராக இருந்த ஹமால் கன்ராசேன் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். பிள்ளையானை அன்று இயக்கிய பிரதான கருவிகளாக இவர்கள் இருக்கின்றார்கள். இப்போது ரவீந்திரநாத் அவர்களுடைய கடத்தல் காணாமல் போதலுக்கு பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருப்பாராக இருந்தால் அக்கால பகுதியில் அதனை இயக்கியவர்கள் அல்லது பிள்ளையான் எவ்வாறான வாக்குமூலத்தை வழங்குகிறார், அல்லது பிள்ளையான் வழங்குகின்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் அடுத்து என்ன இடம்பெறப் போகின்றது என்பதுதான் எல்லோரிடமும் இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக பல விடயங்கள் நிலுவையில் இருக்கின்றன. மட்டக்களப்பை பொறுத்தவரையில் சொல்லப்போனால், திருகோணமலையை பொறுத்தவரையில் சொல்லப்போனால், பிள்ளையான் தரப்பாக இருந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் மீது முன்வைக்கப்பட்ட அல்லது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளாக இருப்பது, திருகோணமலையில் ஆறு வயது சிறுமி வர்சாவினுடைய கடத்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் அவர்கள் அதாவது தப்பி ஓட முயற்சி செய்த போது படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதற்கு பிள்ளையான் நேரடி தொடர்பு என்று வேறு யாரும் கூறவில்லை. இனிய பாரதி அவர்கள் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அவர் அன்றைய காலப்பகுதியில் கருணாவினுடைய ஒரு பேச்சாளராக இருந்தவர். அதன் பின்னர் பதிலுக்கு அசாத் மௌலானா அவர்கள் மீண்டும் கூறினார், இல்லை இல்லை, இது எங்களுடைய அணிக்குள் கருணாவினுடைய ஆட்கள் ஊடுருவி இருக்கின்றார்கள் என்று அசாத் மௌலானா கூறுகின்றார். இவ்வாறாக மாறி மாறி குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது அதனோடு மட்டக்களப்பிலும் கூட கோட்டைமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தினுடைய மாணவி ஒருவர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார், தனுஷி அவர்கள். அவர் இன்று வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அவருக்கு நடந்த சம்பவங்கள். இவையெல்லாம் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவருடைய உடலம் கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டது. அது தொடர்பில் கைது இடம்பெற்றது. பின்னர் அவர்கள் தப்பியோட முயற்சி செய்தார்கள் என்று படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் உறுப்பினர்கள் என்று அடையாளப்படுத்தி இருந்தது அன்றைய காலப்பகுதியில் போலீஸ் துறை. இவ்வாறாக இந்த கைதுகள் தொடர்கின்றது. இப்படியான சூழ்நிலை இருக்கின்றது. எல்லோரும் கூறுகின்றார்கள், அடுத்த அடுத்த வழக்காக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கு பதிவு செய்யப்படுவதற்கும் மேலதிகமான தகவலை பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. ஆசாத் மௌலானா இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார் என்று நம்பப்படுகின்றது. இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புபட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று அனுரகுமார கூறினார். முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக் அவர்கள் கூறினார், அசாத் மௌலானாவை நீங்கள் அழைத்து வருவீர்களா என்கின்ற உத்தரவாதத்தை வழங்குங்கள், அதன் பின்னர் மிகுதியானவற்றை பார்க்கலாம் என்று. உயிர்த்த ஞாயிறுக்கு முன் இப்போது உயிர்த்த ஞாயிறுக்கு முன்னர் கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டி இருக்கின்றது அனுர. அதற்கும் மேலதிகமாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களிடம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டியிருக்கின்றது. அசாத் மௌலானாவை பொறுத்தவரையில் வெளிநாட்டில் அகதி தஞ்சம் கோரிய ஒருவர், அவர் இப்போது ஐரோப்பிய நாடு ஒன்றில் அகதி தஞ்சம் கோரியிருக்கின்றார். அப்படி அகதி தஞ்சம் கோரிய ஒருவர் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரகத்துக்கு செல்வது என்பதே அவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சட்ட ஏற்பாடுகளின்படி சட்டத்துக்கு முரண். அப்படி அவர் செல்வாராக இருந்தால் நாடு கடத்தப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இலங்கைக்கு செல்ல, இலங்கைக்கு அவர் வருவாராக இருந்தால் இலங்கையில் அவர் நாட்டை விட்டு சென்று நாட்டுக்கு எதிராக சாட்டியங்களை பதிவு செய்தார் என்று கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அசாத் மௌலானா இவ்வளவு சிக்கல்களையும் எதிர்கொண்டு இலங்கைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது அனுரகுமார கூறுவது போன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பட்டவர்கள் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, எது நடக்கப் போகின்றது என்பது தெரியாது. இப்போது உளவு பிரிவு தகவலின் அடிப்படையில் முப்பத்தி ஏழு தனிநபர்கள் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் விஐபி தரத்தில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை மற்றும் இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்று கூறப்படுகிறது. வவுணதீவு சம்பவத்தை திசை திருப்ப முயற்சி செய்ததாக ஒரு சிஐடி அதிகாரி ஒருவர் ஏறாவூர் பகுதியில் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்படியாக பல விடயங்கள் இனி நடந்தேறப் போகின்றன. முப்பத்தி ஏழு விஐபி அல்லது சாதாரண நபர்கள் என்றால் இப்போது இரண்டு கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன என்றால் இனி முப்பத்தி ஐந்து கைதுகள் இடம்பெறப் போகின்றனவா? ரவீந்திரநாத் அவர்களுடைய காணாமல் போதர் அல்லது படுகொலை தொடர்பில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருப்பது என்பது பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கருணா அவர்கள் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கொழும்பு பாதுகாப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. எது எவ்வாறு இடம்பெறப் போகின்றன என்பதை இனி வரப்போகின்ற நாட்களில் பொறுத்திருந்து பார்ப்போம். செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இந்த தகவல்களோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
This one uh, they are they are asking about the that uh, uh, Vice Chancellor uh, Ravindranath uh, kidnapping cases. Uh, about that they have some statement. Uh, I given properly. I given properly. I given properly.